செடிக்கு ரெண்டு.
Hi friends, welcome to A S home. இந்த வீடியோ லாஸ்ட் தோட்டத்து வீடியோடைய கண்டினியூ தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே லாஸ்ட் வீடியோவில் என்னெல்லாம் காட்டலையோ அதையெல்லாம் காட்டியிருப்பேன். என்னோடய பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பாக்கு கன்று நிறையா வாங்கி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் பாக்கு கொட்டைகளை வாங்கி முளைக்க போட்டிருந்தோம். அதுதாங்க இந்த வாழை மரத்துக்கு அடியில் இந்த மாதிரி முளைச்சிருக்குல்ல இது. கிட்டத்தட்ட நாலாயிரம் விதைகள் வாங்கி போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே பாக்கு கன்று முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இன்னும் எல்லாத்தையுமே எடுத்து பாக்கெட் போடணும், அதை இன்னும் போடாமல் வச்சுருக்குறோம். ஆகஸ்ட்குள்ளே இந்த கன்று எல்லாமே பாக்கெட் போடலினா வேர் ஃபுல்லாகவே உள்ளே இறங்கிரு, திரும்ப பிடுங்கி எடுத்து போட முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அது எல்லாமே எடுத்து போட்டுறணும். நல்லா வெயில் அடிக்கும் போது குட்டீஸ் ரெண்டு பேரையும் தண்ணியில் நல்லா விளையாட விட்டு அதுக்கப்புறம் தோட்டம் ஃபுல்லாக சுற்றியாச்சு. இந்த டைம் பாக்கு விதைகள் முளைக்க போட்டால் அது எல்லாமே முளைச்சி வந்தது தாங்க எடுத்து தோட்டம் ஃபுல்லாக வைக்க போகிறோம். ஆனால் அதுக்கு டைம் இல்லாதனால ஃபர்ஸ்ட் வாழைக்கன்று வச்சு அதுக்குள்ளே பாக்கு கன்று டைரெக்டாகவே வாங்கி உள்ளே வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் அந்த கன்றும் பெரிய வளர்ச்சியெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு பக்கமாக ஆக போகுது. இருந்தாலும் கொஞ்சம் அளவு தான் வளர்ந்துருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வாங்கி முளைக்க போட்ட கன்று எல்லாமே ஆல்மோஸ்ட் அந்த கன்று அளவுக்கு நம்ம நிலத்துலேயே முளைச்சி வரும்போது வந்துருச்சுங்க. வாழைத்தோட்டத்துக்கு போகிற வழியில் கொஞ்சம் ஏரியாவில் இந்த மாதிரி மக்காச்சோளம் போட்டிருந்தேங்க. அட்லீஸ்ட் ஒரு கருதாவது ஃபர்ஸ்ட் ஒடிச்சு பார்த்துடலாம், எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணலான்னு நானும் என் பொண்ணும் ஒரு கருதை ஒடிச்சு பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. லாஸ்ட் வீடியோ ஃபுல்லாக இந்த மக்காச்சோளம் எல்லாமே உடச்சி எடுத்ததெல்லாம் காட்டியிருப்பேன். நாங்கள் தோட்டத்தில் ஒன் வீக் இருந்ததில் அடுத்தடுத்த நாள் தான் கொஞ்சம் அதிகமாக உடைச்சோம். ஃபஸ்ட் டே ஒரு ரெண்டு மட்டும் உடச்சி செக் பண்ணி பார்த்தா கருது ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. அப்படியே வாழைத்தோட்டத்துக்குள்ளே இருக்கிற பாக்கு கன்று, தென்னம்புள்ள, வாழை எல்லாம் எப்படி வந்திருக்குதுன்னு ஒரு விசிட் பார்த்துடலாம் வாங்க.
வாத்தெல்லாம் இங்க இல்ல, அதுலயும் வாத்து அங்க போயிருச்சு.
ஒரே ஒரு வயல் மட்டுமே சேனக்கிழங்கு போட்டிருந்தாங்க. அந்த வயலில் இருந்த சேனக்கிழங்கு எல்லாமே எடுத்தாச்சு.
ஆ வந்தான்னு சொ
அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்படியே தோட்டத்துக்கு போயிடலாம்.
ஆ அதனி நீ வா, அம்மா கூட வா.
இப்போ இந்த வயலில் சேனக்கிழங்கு எல்லாமே எடுக்கலைங்க, அதில் இருந்த சருகு மட்டுமே எடுத்திருக்கிறாங்க. சேனக்கிழங்கு இதுக்கப்புறம் தான் பறித்து எடுப்பாங்க.
பட் இந்த மண்ணில் சேனக்கிழங்கு ஒன்றும் அந்தளவுக்கு சரியாக விழுகலை.
சரி சரி.
லாஸ்ட் வீடியோவில் அந்த சேனக்கிழங்கு கூட நான் காட்டியிருப்பேன். யார் யாரெல்லாம் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ணணுமோ எல்லாருமே பண்ணி பார்த்துட்டாங்க.
ஏ எதுவுமே கருதே வந்திருக்காது.
அந்த மாதிரி தான் இந்த சேனக்கிழங்கையும் போட்டு பார்த்தாச்சு.
இப்ப நான் சாப்பிடலாமா?
அப்படியா? சாப்பிட்றதுனால உடச்சி வச்சு வேக வைக்கலாமா?
எப்போதுமே நமக்கு எந்த ஒரு வேலையிலையும் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அந்த ஆட்டிடியூடை நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு யார்கிட்டையுமே காட்டக்கூடாதுங்க.
ஆமாம்மா, நான் தாம்மா இனி.
தெரிஞ்ச ஒன்று நம்மளே செய்யலாம், தெரியாத ஒன்று ஒரு பத்து பேர்கிட்ட கூட கேட்டு செய்யலாம். ஒன்ஸ் இது எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி திரும்ப திரும்ப அதை எல்லாமே அழிச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தோட்டம் ஃபுல்லாக என்ன வைக்கணுமோ அதை லாங் டேர்மாக வைக்கணும் அப்படிங்கிறதுல இருந்த மைண்ட் செட் நிறைய சர்ச் பண்ணி நிறையா பேர்கிட்ட கேட்டு சேம் டைம் இந்த மண்ணுக்கும் இந்த ஹீட்டுக்கும் இந்த ஏரியாவுக்கும் எப்படி என்ன வரும்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த பாக்கு, தென்னை, வாழை இது எல்லாமே சூஸ் பண்ணோம்.
அதுல இப்படி வா.
பாக்கு கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி வாழை வைக்கணும் அப்படிங்கிறதையும் பாக்கு கன்று வாங்க போகிற இடத்துல தான் சொன்னாங்க.
ஏய், அதெல்லாம் உடைக்கூடாது.
சேம் டைம் பாக்கு கன்று இந்த சைடு ஏரியாவில் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது சில பேர் வாழைக்கன்று வைக்காமலேயும் வைக்கலாம், வாழைக்கன்று வச்சும் வைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு வாழைக்கன்று வச்சாதான் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வாழைக்கன்று வைக்கணும் அப்படின்னு சொன்ன யார்கிட்டையுமே எந்த மாதிரி கன்று வைக்கணும் அப்படிங்கிறத கேட்காம விட்டுட்டோம். அது எங்கள் ரெண்டு பேருடைய பெரிய முட்டாள்தனம். சரி, தாரியெல்லாம் போடுற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, இலைக்கு விட்டுறலாம் அப்படின்னு பூங்கன்று வச்சோம். ஆனால் அந்த பூங்கன்று நைன்டி நைன் பர்சன்ட் இலைய இருக்கிறவங்க யாருமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சேம் டைம் இலைய ஃபுல்லாக அறுத்துட்டா பாக்குக்கணுக்கு நல்லாவே வெயில் வரும், அதுக்கப்புறம் வாழை வச்சு பிரயோஜனம் இல்லை. பூங்கன்று வைக்கும் போது இந்த மாதிரி தாங்க எல்லாமே ஒடிஞ்சு விழுகுது. அதுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. பழம் இருக்கிறதுலையே ரொம்ப சீப்பான ஒரு பழம் பூம்பழம் தான். யாருமே சாப்பிடவும் மாட்டாங்க, மேக்ஸிமம் யாருமே வாங்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பூம்பழத்தை ரெண்டாயிரம் மரம் வச்சுட்டேங்க. பெரிய தப்பு பண்ணிட்டோம். பாக்கு கன்று வைக்கிறவங்க யாரும் தயவுசெய்து இந்த மாதிரி தப்பாக பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கிட்டேயோ போய் எந்த ஐடியாவும் கேட்டுறாதீங்க. பாக்கு தோட்டம் வச்சிருக்கிறவங்ககிட்டயே வாழை என்ன வைக்கலாம் அப்படின்னு ஒருத்தருக்கு பதிலாக பத்து பேர்த்திட்ட விசாரித்து அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். தோட்டம்னு கிடையாதுங்க, எதுவாக இருந்தாலும் நமக்கு தெரியுதோ தெரியலையோ ஒரு டைம்க்கு நாலு டைம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு செய்கிறதெல்லாம் தப்பே இல்லை. தெரியாமல் இப்படி ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப அதை அழிக்கவும் முடியாமல் மெயின்டைன் பண்ணவும் முடியாமல் சிரமப்படுறதுக்கு பத்து பேர்கிட்ட கேட்டு நல்லது கெட்டது தெரிஞ்சு எதுவாக இருந்தாலும் செய்யணும்.
கிளீன் பால் விழுந்துட்டேன் தான்.
சரி, எப்படியும் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிற தோட்டத்துலையாவது நல்லபடியாக வேறு ஏதாவது கன்று வைக்கலாம். தேன் வாழை அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது தான் வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேங்க. தேன் வாழை ரேட் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு மரம் சாயறது கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல நிழலும் கொடுக்குது.
ம்.
செவ்வாழை இயர்லி ஒன்ஸ் அழிச்சு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் கொஞ்சம் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். பாக்கு தோட்டத்துக்குள்ளே வேறு என்ன மாதிரி வாழை ரகங்கள் எல்லாமே வைக்கலாம் அப்படின்னு இன்னுமே சரியாக விவரம் கிடைக்கலைங்க. ஆனால் தேன் வாழை பிரச்சனை இல்லை. ஆனால் ரேட் அதிகமாக போகிற மாதிரி என்ன வைக்க முடியும், நோய் தாக்காமல் இருக்கணும், அதையும் பார்த்து தான் செய்யணும்.
பனியில் மழை பெய்யுது பாரு அந்த போட்டோ.
லாஸ்ட் டைம் பண்ணின தப்பை இந்த டைம் செய்யக்கூடாது அப்படின்னு என்ன வைக்கலான்னு இன்னும் டிசைட் பண்ணவே கிடையாது. ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலான்னு அப்படியே விட்டுட்டுங்க. லாஸ்ட் டைம் போட்டிருந்த பூசணிக்காய், சொரைக்காய் இதெல்லாமே நல்லா சருகு போல் காஞ்சிருச்சு. என் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்துக்கும் இன்றைக்கி நல்லா டைம் பாஸ். நைட் நல்லா தூங்குவாங்க இப்படியெல்லாம் சுற்றி அடித்து கூட்டிகிட்டு போனால். இந்த மாதிரி தோட்டத்து ஏரியா ஃபுல்லாகவே தென்னை மரம் தாங்க அதிகமாக இருக்குது.
ம்.
பாக்கு நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கோம். ஆனால் இந்த கிளைமேட்டில் நிறைய பேர் வச்சுருக்காங்க, நல்லா தான் வந்திருக்கு.
ஒன்று ஒன்று
ஆனால் லாங் டேர்மாக இருக்கிற மாதிரி ஜாதிக்காய், அவகோடா, கொக்கோ இந்த மாதிரி நிறைய பயிர்கள் பயிரிடுறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் வருதுன்னு தெரியல.
சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட சூப்பராக இருக்குங்க.
ஆனால் திண்டுக்கல் சைட் கூட ரொம்பவே நல்லா வந்திருக்குன்னு சொன்னாங்க.
அரிப்பு வந்து
அது எல்லாமே நம்ம கிளைமேட்டில் ஊடு பயிராக கூட சில பேர் ட்ரை பண்ணலாம்.
அது கீழே வச்சுட்டு ஓடி.
ஆனால் எது பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தோட்டம் வச்சுருக்கிறவங்கிட்ட கொஞ்சம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்கள் தோட்டத்தில் அதை பயிரிடுங்க. எங்களோட தோட்டத்து எக்ஸ்பீரியன்ஸ் சில பேருக்கும் யூஸ் ஆகும், சில பேருக்கும் கொஞ்சம் போராகவும் இருந்திருக்கும். அப்படியே ஈவினிங் வரும்போது தோட்டத்தில் வேறு என்னெல்லாம் செடி இருக்கும் அதில் ஒரு சில காய்களை பறித்து எடுத்துட்டு அந்த டேவை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. எங்களோட இந்த தோட்டத்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you, thanks for வாட்சிங்.
ம். ம். போலாம்.
பண்ற பண்ண.